வணக்கம், நான் doctor Padma Sathyanarayanan from Green Galaxy Building Experts. பெருங்குளத்தூரில் வந்து ஒரு கிளைண்ட் வந்து அப்ரோச் பண்ணாங்க. ஆர்சிசி டேங்க் வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, நாங்கள் நிறைய சேலஞ்சஸ் வந்து அதில் ஃபேஸ் பண்ணுறோம். அதுவும் இந்த மிச்சங் சைக்ளோனில் வந்து நாங்கள் வந்து ரொம்பவே ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணோம். அதனால் எங்களுக்கு வந்து பயோசெப்டிக் டேங்க் வந்து இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ அதனால் என்னுடைய ஆஃபீஸை வந்து அப்ரோச் பண்ணி நீங்கள் வந்து சைட்டு விசிட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறமா என்னுடைய ஸ்டாஃபை வந்து நான் சைட்டுக்கு அனுப்பி சைட்டை கம்ப்ளீட்டாக வந்து பார்த்ததில் அந்த இடத்துல வந்து டேங்க் வைக்க முடியும் அப்படின்னு வந்து எங்களுக்கு வந்து தெரிஞ்சுது. அது தெரிஞ்சதுக்கு அப்புறமா நாங்கள் வந்து அவங்களுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷனாக கொடுக்கறதுக்கு advanced bioseptic F R P tank with inbuilt bar screen and five stage treatment tank வந்து அங்கே வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். புதுசாக வந்து பள்ளம் எடுத்து டேங்க் அங்கே ப்ளேஸ் பண்ணி அதுக்கப்புறமா அதுலேருந்து வெளியில் வர ட்ரீட்டட் வாட்டர் தண்ணியை வந்து அங்கே இருக்கிற எக்ஸிஸ்டிங் செப்டிக் டேங்கை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு இதுலேருந்து ட்ரீட்டட் வாட்டராக வெளியில் வர தண்ணியை அதில் நாங்கள் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதோட பிக்சர்ஸை தான் இப்போ நீங்கள் வந்து பார்க்குறீங்க. ஸோ இந்த மாதிரி எங்களுடைய செப்டிக் டேங்கை வந்து நீங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியும். உங்களுக்கு ஏதாவது எக்ஸிஸ்டிங் செப்டிக் டேங்க்கில் வந்து சேலஞ்சஸ் இருக்கா, எங்களை வந்து அப்ரோச் பண்ணுங்கள். Please stop contaminating the earth, go green.